மீனா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. அப்போ மீனாவோட தம்பி சத்யா பார்த்தீங்கன்னா சிட்டி கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கான். என் மாமா என்னை எப்படியெல்லாம் அசிங்கப்படுத்தியிருப்பார், எப்படியெல்லாம் திட்டியிருப்பாரு, இப்போ பார்த்தியா ஊர் ஃபுல்லாக அவரோட மானா கப்பல் ஏறிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ யார் எடுத்து போட்டாங்களோ அவன் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதை கேட்ட சிட்டி அது நான் தான்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட சத்யாவுக்கு ஷாக் ஆகுது. என்ன சொல்கிற அப்படின்னு கேட்கவும், ஆமாண்டா அந்த வீடியோ எடுத்து போட்டதே நான் தான், அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு உன் மாமா குடிக்கவே இல்லை, ஆனால் நான் தான் குடிச்ச மாதிரி அந்த வீடியோவை எடிட் பண்ணி போட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்படி சத்யா சிட்டி கிட்ட பேசிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா மீனா நின்று கேட்டுறாங்க. ஏன்டா என் புருஷனை இப்படி அசிங்கப்படுத்துறீங்க, அக்காவோட வாழ்க்கையை கெடுக்கிறவன் கூடயே நீ கூட்டு சேர்த்துட்டு சுத்திட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மீனா திட்டிட்டு அழுதுட்டே வீட்டுக்கு போறாங்க. இங்க வந்து மீனா பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்ங்க, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அலறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் சிட்டி தான் அப்படிங்கிற விஷயத்தையும் மீனா முத்துக்கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட முத்து டென்ஷன் ஆயிட்டு அவனை என்ன பண்ற பாருன்னு சொல்லிட்டு இங்க வராரு. இங்கே வந்த முத்து சத்யாட்ட எதுக்கு என்ன அசிங்கப்படுத்துறதுக்காக வீடியோ எடுத்து இப்படி அவன் போட்டிருக்கான், மரியாதையாக அவன் தான் பண்ணான்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒத்துக்க சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டாக அங்கே வந்த சிட்டி அதெல்லாம் நான் ஒன்றும் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உன்னை எப்படி சொல்ல வைக்கிறேன்னு பாருன்னு சொல்லிட்டு சிட்டியை அடிச்சு இழுத்துட்டு முத்து போலீஸ் ஸ்டேஷன் போறாரு.